ஒன்றரை கோலை இட்லி அரிசி, கால் கோலை உளுந்து, ஒரு ஒன்றரை ஸ்பூனு வெந்தயம்.
ம்.
இது எல்லாத்தையும் கழுவி ஒரு மூணு மணி நேரம் ஊறணும். கழுவிட்டு ஊற வச்சுட்டு அரைச்சி காலையில் தோசை ஊற்றலாம். மிக்சிலே அரைக்கலாம். அரிசி ஊறி மூணு மணி நேரம் ஆச்சு. மூணு மணி நேரத்துக்கு மேலே அரிசி ஊறிடுச்சு. இப்போ இதில் போட்டு அரைப்போம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஜார் வரும்னு நினைக்கிறேன். இந்த மாவு அரைச்சிட்டேன் பாரு, மூணு ஜார் வந்துச்சு எனக்கு.
ஓகே.
இவ்வளோ உப்பு போடுறேன். இதை போட்டு கரைச்சி மூடி வச்சிடணும்.
சரி. ம். ஓகே.
காலையில் திறந்து பார்த்து தோசை ஊற்றுவோம், எப்படி வருதுன்னு. தோசை மாவு தான் இது. இட்லி வராது, தோசை தான் வரும்.
ஓகே.
இது வந்து வேலைக்கு போகிற பசங்க போகிற இடத்துல சாப்பாடு கிடைக்கலன்னா மாவு வாங்கி ஊற்றுங்க.
ம். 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 ம்.
டைம் இருந்தால் இதேமாரி மூணே பொருள் தான். அரிசி அரிசி எந்த கவலையில் எடுக்கிறீங்களோ அந்த கவலையில் ஒன்றரை கவலை அரிசி, கா கவலை உளுந்து, ஒன்றரை ஸ்பூனு வெந்தயம், இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டு கழுவி நல்லா ஊற வச்சிடணும்.
ம். ஆ. ம். ம்.
மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்தமாரி அரைச்சி உப்பு போட்டு வச்சா ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில்லை, ரெண்டு நாள் தாங்கும்.
ஓ. அப்ப ரெண்டு நாள் தாங்கும். ஆ.
மாவு வந்து தேவையான அளவு கரண்டில் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணணும்.
ம்.
அப்படியே கலை கலைக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அது நீட்டாக வச்சுக்கணும். வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு ரெண்டு நாளைக்கு இருக்கும்.
ம்.
ஃப்ரிட்ஜ் இல்லாத நாம் உபயோகப்படுத்திக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஓகே, நேற்று அரைச்சி வச்ச மாவுங்க இப்போ காலையில் திறக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும். மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அவ்வளோ மாவு க கொஞ்சம் தனி கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி கலந்துக்குங்க. போதும். இப்படி நல்லா தண்ணி கலந்துக்கிட்டு தோசை ஊற்ற வேண்டியது தான். இது இது வந்து பிள்ளைங்க வேலைக்கு போகிற பிள்ளைங்க ரூமில் தங்கியிருப்பாங்க. சாப்பாடு இல்லாத இடங்களில் மாட்டிக்கிச்சிங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி மாவு மாவு ரெடி பண்ணி தோசை ஊற்றி ஒரு சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். ஒரு தோசை நாற்பது ரூபான்னு வாங்குறீங்க, ஆ ரெண்டு தோசையாக நம்ம சுட்டு சாப்பிட்டு சாப்பிட்லாம். அதனால் இதுமாரி செஞ்சீங்க. ஈஸி, ரொம்ப ஈஸி. ரொம்ப வேலை மெனக்கடுற வேலையே கிடையாது. தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. பெரும்பாலும் வந்து இந்த வேலைக்கு போகிற பிள்ளைங்களுக்காண்டி தான் சிம்பிளாக சமைச்சு காட்டுறேன். பிடிச்சிருந்தா செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதோட இதுக்கு தேங்காய் சட்னியும் இட்லி பொடியும் தொட்டுக்க. அவ்வளோதாங்க. வாழ்க வளமுடன்.